தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு, கேள்வி. குறள் எண் நானூற்றி இருபது. செவியிற் சுவை உணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், காதால் பெறும் கேள்வி அறிவின் சுவை அறியாது வாய்ச்சோற்றின் சுவை விரும்பி அலையும் மனித மிருகங்கள் உயிரோடு இருந்தால் என்ன, இறந்து ஒழிந்தால் என்ன?
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், நம் காதால் கேட்கக்கூடிய கேள்வி அறிவின் சுவை என்பது நாம் சுவையாக நம் நாக்கில் ருசித்து உண்ணும் உணவுக்கும் மேலானதாகும். அப்படி செவி சுவை பெறாதவர்கள் வாழ்ந்தும் உயிர் வாழாததற்கு சமம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.